எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் ரெண்டாம் தேதி ரயில் ஓட தயாராக இருக்கிற புதிய பாம்பன் பாலத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு திறக்கப்பட உள்ள இந்தியாவோட முதல் செங்குத்து தூக்கு பாலத்து மேலே தான் ஏராளமான மக்களோட கவனம் இருக்கு. பெயர் பலகை வைக்கப்பட்டாலே அது திறப்பு விழாவுக்கு தயாராயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். பெயர் பலகையில் மொத்தம் ஆங்கிலம், தமிழ், ஹிந்தின்னு மூணு மொழிகளில் பாம்பன் பாலம்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவோட பெருமையை தாங்கி நிற்கிற பாம்பன் புதிய ரயில் பாலத்துக்கு அடிக்கல் நாட்டின பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் இந்த பாலத்தை திறந்து வைக்கவும் உள்ளார். இருபத்தி ரெண்டு மாத இடைவேளைக்கு பிறகு ரயில் போக்குவரத்துக்கு காரணமாக அமைய போகிற இந்த பாலம் இன்ஜினியரிங் மார்வல்னு குறிப்பிடப்படுது. பாலத்தோட வலது பக்கத்தில் உள்ள கைப்பிடி தடுப்புகள் எல்லாம் பொருத்தப்பட்டாச்சு. இடது பக்கத்தில் இன்னும் பொருத்தப்படாமல் இருக்குங்க. பாலத்தில் லைட்டிங்க்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி கேபிள்ஸ் எல்லாம் ஒரு ட்ரேல பொருத்தப்பட்டிருக்கு. மொத்தம் ரெண்டு தண்டவாளங்கள் திட்டமிடப்பட்டிருந்த நிலையில ஒரு தண்டவாளத்தோட பணி மட்டும்தான் முழுமையடைஞ்சிருக்கு. இன்னொரு தண்டவாளம் நடுப்பாலத்தில் மட்டும் பொருத்தப்பட்டிருக்கு. வருங்காலத்தில் ரயில்கள் மின்சாரத்தில் இயக்கப்படக்கூடும்னு இப்பவே அதற்கான முன்னேற்பாடா மின்சார ரயிலுக்கு தேவையான அனைத்து வசதியும் சிறப்பாக பொருத்தப்பட்டாச்சு. இப்போ மானாமதுரை வர ரயில்கள் மின்சாரத்தில் இயங்கிட்டு இருக்கு. நாளைடைவில் அது Rameswaram வர நீட்டிக்கும் போது ரயில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டிருக்காங்க. பிரம்மாண்ட காட்சியா நம்ம முன்னாடி புதிய பாலத்தோட டவர் இருக்கு. அதுக்கு முன்னாடி நமக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங் எதுக்கானதுன்னு இங்கே ஏகப்பட்ட பேருக்கு இன்னும் சந்தேகம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பில்டிங்கில் தான் நடுப்பாலத்தோட எல்லா ஆப்ரேஷனும் இருக்குது. நடுப்பாலத்துக்கு தேவையான ஜெனரேட்டர், கீ ஆப்ரேஷன்ஸ், அப்புறம் இதில் ஒரு மீட்டிங் ஹாலும் இருக்குது. பழைய ரயில் பாலத்துக்கான எல்லா ஆப்ரேஷன்ஸும் ரயில் நிலையத்தில் தான் இயங்கி வந்துச்சுங்க. நடுப்பாலத்திலிருந்து இந்த பில்டிங்க்கு வர மட்டும் இன்னும் ரைட் சைடில் தடுப்புகளும் கம்பிகளும் பொருத்தப்படாமல் இருக்குங்க. கிரேன் இங்கே பிளேஸ் பண்ணி வேலை பார்த்துருக்கனால இந்த வேலைகள் இன்னும் முடியப்படாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரத்திலே அதையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. பாலத்தோட அந்த டவர் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். நடுப்பாலத்தோட சில சென்சார் ஆப்ரேஷன்ஸ் இந்த டவரில் தான் இருக்குது. இந்த டவருக்கு போகிறதுக்கான லிஃப்ட்டுக்கான பாதை தான் இது. லிஃப்ட்டுக்கு போகிற பாதை இன்னும் நிறைவடையலைங்க. நடுப்பாலத்தில் உள்ள கைப்பிடி துடுப்புகளுக்கு இந்தியாவோட மூவர்ண கொடி நிறம்தான் பூசப்பட்டிருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. ஒரு பக்கத்தில் வந்துட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டாச்சு. இன்னொரு பக்க தடுப்புகள் வந்துட்டு வர்ணங்கள் பூசப்பட்டு கீழே இருக்கு. சீக்கிரமே பொருத்திடுவாங்க. நடுப்பாலத்தை ரொம்ப அருகாமையிலிருந்து பார்க்கும்போது அதன் காட்சி நம்ம பிரமிக்க வைக்குது. ஒவ்வொரு தூண்களும் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறத நீங்களே பாருங்களேன்.
நிஜமாவே இந்த பாலம் இன்ஜினியரிங்ல ஒரு மாடர்ன் மார்வல் தாங்க. பாம்பனோட இரண்டு பாலங்களையும் கவர் பண்ற அந்த காட்சியை பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இந்த வியூ. பல லட்சம் பேரோட உழைப்பால உருவான பாம்பன் புதிய ரயில் பாலத்திலிருந்து தான் இன்னைக்கு நம்ம மொத்த பாம்பனோட அழகையும் ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். பயங்கர பிரம்மாண்டமாவே இருக்குங்க இன்றைக்கு நாள். படகுல மட்டுமே போக்குவரத்து மேற்கொள்ளப்பட்டு வந்த காலத்திற்கு முற்றுப்புள்ளியா பாம்பன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ரயில் சேவை தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பஸ் போக்குவரத்தும் தொடங்கப்பட்டது. நூற்றாண்டை கடந்த ரயில் பாலம் சேதமடைந்த காரணத்தால புதிய ரயில் பாலத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டியும் முடிச்சாச்சு. தன்னோட திறப்பு விழாவை நாடே எதிர்பார்க்கிற அளவுக்கு உயர்ந்து கம்பீரமா காட்சி அளிக்குதுங்க பாம்பனோட புதிய ரயில் பாலம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.